அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி கிறிஸ்தவர்களின் துன்பம், அவர்கள் படுகிற பாடுகளை பற்றியதாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறதா? சில வார்த்தைகளை மட்டும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். சகோதரரே கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கு பல தேசங்களிலே கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், பலவிதமான துன்பப்படுத்தப்படுகிறார்கள், சிறைச்சாலையில் போடப்படுகிறார்கள், பொய்யான சாட்சிகளை சொல்லி கொலை செய்கிறார்கள். சோமாலியா, நைஜீரியா, பாகிஸ்தான் இன்னும் பல தேசங்களில் மகா கொடுமை நடக்கிறது கிறிஸ்தவர்களுக்கு. ஆலயங்களுக்குள்ளேயே கொலை செய்யப்படுகிறார்கள், சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள், வாளால் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள், கடத்தப்படுகிறார்கள், பல துன்பங்கள், சிறைச்சாலையில் போடுகிறார்கள். ஏன் இது பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பதை கொடுக்கிறேன். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களுக்கு உபத் அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். இப்ப இது முன்னமே சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு பாடுதான், துன்பம்தான், கொலை செய்யப்படுவார்கள், கொலை செய்யப்படுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார். ஏன் கொலை செய்யப்படுகிறார்கள்? எதுக்காக அவர்களை ஆலயங்களுக்குள்ளேயே கொலை செய்கிறார்? இயேசு கிறிஸ்துநாதருடைய போதனை சமாதானம், கொலை செய்யாதே, ரத்தம் சிந்தாதே, நீதி, உண்மை, சத்தியமாக இருக்கிறது. இதை அவர்களுக்கு பிடிக்கதில்லை. ஆலயங்களுக்குள்ளேயே கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறார்கள். நீதி, உண்மை, சத்தியத்தை சொன்னா அவர்களுக்கு பிடிக்குதில்லை, அவர்களுக்கு பிடிக்குதில்லை, பகைக்கிறார்கள். அதனால் வரி கொண்டு கொலை செய்கிறார்கள். மிக கொடூரமாக கொலை செய்கிறார்கள். ஆலயத்துக்கு கடத்தி கொண்டு போய் கொலை செய்யப்படுகிறார்கள். பொய் சாட்சி சொல்லி சிறைச்சாலையில் போடுகிறார்கள். இப்படியாக எமது சகோதரர்கள் பலவிதமான துன்பப்படுறார்கள். பல தேசங்கள், Nigeria, Somalia, Pakistan, North Korea, China, Egypt, Syria போன்ற நாடுகள்ல மிக துன்பப்படுறார்கள்.
இது ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. குறைஞ்சது நாடிலிருந்து எட்டு பேர் கொலை செய்யப்படுறார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக. அவர்கள் எந்த தப்பும் செய்யவில்லை. அந்த தேசத்துக்கு, அந்த நாட்டுக்கு எதிராகவோ அந்த ஜனங்களுக்கு எதிராகவோ யாருக்கு எதிராகவும் எந்த தவறுகளும் செய்யவில்லை. கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக கொலை செய்யப்படுகிறார். ஏனென்றால் அவர்களுக்கு கொலை செய்கிறவர்களுக்கு பரிசுத்தத்தை சொன்னா பிடிக்குதில்லை, நீதியையும் உண்மையும் சத்தியத்தையும் சொன்னா பிடிக்குது, கொலை செய்கிறார்கள். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மாற்கு புஸ்தகம் பதிமூன்று அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு கிறிஸ்து எங்களுக்கு முன் அறிவிக்கிறார். அப்ப அவ்வளவு துன்பப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் நீதி, உண்மை, சத்தியம் சொன்ன அவர்களுக்கு பிடிக்குதில்லை, கொலை செய்கிறார்கள். பரிசுத்தத்தை அவர்களுக்கு பிடிக்குதில்லை, நீதியை சொன்னால் அவர்களுக்கு பிடிக்குதில்லை. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். லூக்கா புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில், என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், ஆனால் உங்கள் தலைமயிர்கள் ஒன்றாகிலும் அழியா, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவார் சொல்லுகிறார். இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று இயேசு கிறிஸ்துவார் சொல்றார். அப்ப இயேசு கிறிஸ்துவார் இதை எங்களுக்கு முன்னமே அறிவித்திருக்கிறார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்றார். அப்ப இயேசு கிறிஸ்து இதை எங்களுக்கு முன்னமே அறிவித்திருக்கிறார். அவர்களுக்கு உண்மை, சமாதானம், நீதி, பரிசுத்தத்தை பிடிக்கதில்லை, கொலை செய்கிறார்கள், வெறி கொண்டு கொலை செய்கிறார்கள், பலவிதமாக துன்பப்படுத்தப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல சொல்லுகிறார், ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவின் சரீரத்தை நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு பயப்படுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படியாக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகிறார். அவர் முதலே அவர் எங்களுக்கு முன்னறிவிக்கிறார், உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்து நிமித்தம் துன்பப்படுத்துவார்கள். இன்றைக்கு அதே மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையை விழுந்து போகாதபடி எல்லாம் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. மிக கொடூரமாக கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்களை கொலை செய்யப்படுகிறார்கள், கடத்தப்படுகிறார்கள், சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், வாளால் வெட்டி கொல்லப்படுகிறார்கள், கத்தியால் குத்தி கொலை செய்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் செய்கிற ஒரே குற்றம் என்ன? அவர்கள் அமைதியாக இருந்து ஆலயத்தில் ஜெபம் பண்ணுகிறது, கிறிஸ்தவராக இருக்கிறது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடரலாக இருக்கிறது. அவர்களை கொலை செய்கிறார்கள், வெறி கொண்டு கொலை செய்கிறார்கள். சரி, கிறிஸ்தவரை மாத்திரமா கொலை செய்கிறார்கள்? இல்லை, யூதரையும் கொலை செய்கிறார்கள். அவர்களுக்கு யூதரைகளையும் பிடிக்கிறது. யூதரை கண்டாலே அவர்களுக்கு பிடிக்குது.
அவருடைய நோக்கம் கிறிஸ்தவர்களையும் யூதரையும் அழித்தொழிக்க வேண்டும் என்றது பல வருட காலமாக செய்து கொண்டிருக்கார்கள். இன்றைக்கு ஐரோப்பா தேசம் எல்லா நாடுகளிலும் யூதருக்கு எதிரான சகல பிரச்சாரங்களையும் செய்கிறார்கள். வெறி கொண்டு அலைகிறார்கள். யூதரை அழிக்க வேண்டும், இஸ்ரவேல் தேசத்தை இல்லாமாக்க வேண்டும், யூதரை முற்றுமுழுதாக அழிக்க வேண்டும், அதற்கு பிறகு கிறிஸ்தவரை அழிக்க வேண்டும் என்று இப்படி உலகம் முழுக்க பல இடங்களில் சொல்லிக்கொண்டு அவர்கள் காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் யூதர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் இவர்களை அழிக்கிறதில்லை, அவர்கள் வெறுப்பை காட்டுறதும் இல்லை, அவர்கள் அமைதியா வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள். யூதர்கள் விரும்புகிறார்கள் நாங்கள் அமைதியாக வாழ வேண்டும். அப்படி இல்லை என்று இவர்கள் அவர்களை போய் துன்பப்படுத்தும் போது மிக பயங்கரமாக தாக்குகிறார்கள். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. யூதரை பிடிக்கதில்லை, கிறிஸ்தவர்களையும் பிடிக்கதில்லை அவர்கள். அப்ப இது ரெண்டையும் யார் செய்கிறான்? யாருக்கு பிடிக்கதில்லை? சாத்தானுக்கு பிடிக்கதில்லை. இயேசு கிறிஸ்துவை, சத்தியத்தை சொல்ற இயேசு கிறிஸ்துவை பிடிக்கதில்லை, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பிடிக்கதில்லை, நீதியை சொன்னவரை பிடிக்கதில்லை, உண்மையை சொன்னவரை பிடிக்கதில்லை, சத்தியத்தை சொன்னவரை பிடிக்கதில்லை. அப்ப இயேசு கிறிஸ்துவை கொலை செய்தார்கள். இப்பொழுது கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறார்கள், யூதரை அழிக்க முற்படுகிறார்கள். இதுதான் இன்றைய உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. மகா கொடுமையாக கொலை செய்கிறார்கள். இப்ப அண்மையில நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஆஸ்திரேலியாவில் என்ன நடந்தது. இப்படி பல தேசங்கள்ல, ஐரோப்பா தேசத்துல ஒவ்வொரு நாடும் யூதர் வெறுப்பாகவே இருக்கிறது. யூதரை அழிக்க வேண்டும், யூதரை இல்லாத ஒழிக்க வேண்டும், அது நடக்காத காரியம். ஆனால் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறார்கள், கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறார்கள், கிறிஸ்தவரை முடிந்த அளவு அழிக்க பார்க்கிறார்கள், கிறிஸ்தவத்தை இல்லாமாக்கணும், கிறிஸ்தவர்களை இல்லாமாக்கணும். இந்த காரியம் நடக்குமா? நடக்கவே நடக்காது. அவர்கள் அழிக்க முற்படுறார்கள், அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துமஸ் காலத்தை நாங்கள் அவர்களை கொஞ்சம் நினைப்போம். இயேசு கிறிஸ்துவ சொன்ன வார்த்தைகளை நினைப்போம். இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரி அவருடைய நாமத்து நிமித்தம் பல துன்பப்படுறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், சிறைச்சாலையில் போட்டு வைக்கப்படுகிறார்கள், பயப்ப பயம், நடுக்கம், பட்டினியோடு ஒளிந்திருக்கிறார்கள் பல தேசங்களிலே. ஒவ்வொரு நாளும் நாட்டிலிருந்து எட்டு கொள்கிறார்கள் அவர்கள் கிறிஸ்தவர்கள் ஒரே காரணம். அடுத்தது யூதரையும் இஸ்ரவேலையும் கொள்ளுகிறார்கள். அவரை விட்டு கூடாது, இஸ்ரவேலை அழிக்க வேண்டும் என்று முற்படுகிறார்கள். இந்த நேரத்தில் நான் வெளிப்பாட்டு புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை கொடுக்கிறேன். வலு சர்ப்ப அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீ மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவருடைய சந்ததியான மற்றவருடனே யுத்தம் பண்ண போயிற்று.
இங்கே வலு சர்ப்பம் என்று சொல்றது சாத்தானை குறிக்கும். அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீ மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவருடைய சந்ததியான மற்றவர்களுடன் யுத்தம் பண்ண போயிற்று. இப்ப சாத்தான் வெறி கொண்டு அலைகிறான், கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறான். அவர்கள் கிறிஸ்தவர்கள் ஒரே காரணத்துக்காக. யூதரை கொலை செய்கிறான், அவர்கள் தேவனுடைய பிள்ளையர் என்றிருக்கா. அப்ப கிறிஸ்தவர்களுக்கு பாடும் துன்பமும் தான் இந்த பூமியில் இருக்கிறது. அப்ப இந்த காரியங்கள் எங்களுக்கு முன் அறிவித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து முன்னமே அறிவித்திருக்கிறார். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்தார்கள். அதுக்கு பிறகு வந்த பரிசுத்தவான்கள் அப்போஸ்தலர்கள் எல்லாரையும் கொலை செய்தார்கள். இன்று வரைக்கும் கொலை செய்து கொண்டிருக்கார்கள். ஆனால் கிறிஸ்தவத்தை அழிக்க முடியவில்லை, யூதரை அழிக்க முடியவில்லை, இஸ்ரவேலை இல்லாமாக்க அவரால் முடியவில்லை. அது நடக்காத ஒரு காரியமாக இருக்கு. நாங்கள் எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். இந்த நேரத்தில் நான் வெளிப்பாடு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமா வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று இயேசு கிறிஸ்துவார் சொல்லுகிறார். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா உள்ளவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும். நாங்கள் இந்த காலத்துல என்ன செய்ய வேண்டும்? எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். பல துன்பப்படுறார்கள், கிறிஸ்தவர்கள் துன்பப்படுறார்கள், யூதர்கள் துன்பப்படுறார்கள், இஸ்ரவேல் துன்பப்படுறார்கள். எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். எங்களுடைய சகோதரர்கள் துன்பப்படுறார்கள். கர்த்தர் காரியங்களை செய்வார். நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். உண்மையை இந்த உலகத்துக்கு பிடிக்குதில்லை, சத்தியத்தை பிடிக்குதில்லை, நீதியை பிடிக்குதில்லை, பரிசுத்தத்தை பிடிக்குதில்லை, அழிக்க முற்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் அழிக்க முடியாது. நாங்கள் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரும்.